நாம இன்னைக்கு பார்க்குற இன்னொரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, The Two Sister Survival or Die in Sea அப்படின்னு ஒரு மூவி. இது ஒரு இங்கிலீஷ் மூவிங்க. இந்த மூவிய பார்க்கும்போது நம்ம தமிழ் படத்துல இருந்து சில டைரக்டர் 2 பேர வச்சு மட்டும் படம் எடுப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க ஒரு வேள காப்பி அடிச்சிருப்பாங்களோன்னு தோணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அருமையான படம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதோட கதைத்தளம் தான் அப்படி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 சகோதரிகள் பிரயாணப்பட்டு போறாங்க. அந்த பிரயாணப்பட்டு போம்போது, பிளேன் வந்து கடலுக்கு மேலேயே அப்படியே பறந்து போகுது. அப்படி பறந்து போம்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு பைலட் அலாரத்த குடுக்காரு. டிங் டான் டடிங் டிங் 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 டிங்ன்னு அலாரம் அடிக்குது. அலாரம் அடிச்ச உடனே டியர் பேசஞ்சர், நாம வந்து இப்போ கடலுக்கு மேல போய்க்கிட்டு இருக்கோம். ஸோ பேட் நியூ சிட்யூவேஷன், அதாவது ஒரு கேவலமான ஒரு சிட்யூவேஷன் ஆயிப்போச்சு. இந்த சிட்யூவேஷன்ல வந்து ஃப்ளைட் மேற்கொண்டு பறக்காது. உங்களோட உயிர வந்து நீங்க காப்பாத்திக்கோங்க. யாரும் உடைமைகள எடுத்துட்டு போறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. செத்து நாசமா போயிருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே இவங்கெல்லாம் பயந்து நெறைய பேர் குதிச்சிடுறாங்க. குதிச்சிடுறாங்க. இந்த சிஸ்டரும் 2 பேரும் குதிச்சிடுறாங்க. குதிச்சா ஒரு கடலு. இவங்க பேராசூட்ல குதிச்சிடுறாங்க. 2 பேரும் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரே பேராசூட்ல வந்து குதிச்சுட்டாங்க. ஒரே பேராசூட்ல குதிச்சது தான் தாமதம். 2 பேரும் பேராசூட்ல பறந்துட்டு கடல்லயும் விழாம, தரைக்கும் போவாம பயங்கர அவஸ்தான அவஸ்தை. அம்மம்மம்மம்மா! அப்படி ஒரு அவஸ்தையில மாட்டிக்கிட்டாங்க. திங்கிறதுக்கு சோறு இல்ல. காப்பாத்துறதுக்கு யாரும் இல்ல. இந்த பேராசூட் கீழ விழுந்தா தான் இவங்க வந்து இது பண்ண முடியும். அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யாருக்காவது சிக்னல் குடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு துணிய எடுத்து ஆட்டுறாய்ங்க. யாரும் கண்டுகிட்ட மாரி இல்ல. நேரா இடுப்புல இருந்து ஒரு கத்தி வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, கைய கீறிட்டு ஹெல்ப் மீன்னு சொல்லிட்டு ஒரு துணியில எழுதி கட்டுறாங்க. கெட்டும்போது அதுல சகோதரி ஒருத்தி கை தவறி கீழ விழ பாக்குறா. பாவம் ஏற்கனவே இந்த பிள்ளைகள அன்னம் தண்ணி திங்காம கிடக்குவ. அதுல வேற கீழ வேற விழுது. இந்த ஆண்டவன் பண்ற சோதனை பத்தல. அந்தாங்களா நேரா கைய குடுத்து என்ன பண்றான்னா, என்ன ஒருத்தி தூக்குறா. சிஸ்டர் வந்து தூக்குறா. தூக்க முடியல. அப்படியே இழுத்து பிடிச்சு இந்த கையெல்லாம் அடிபட்டு அந்த பிள்ளைய அப்படியே தூக்கி எடுத்துடுறா. பாவம் கூட பிறந்தது இல்ல, மறுபடியும் செத்து கித்து தொலைச்சிடக்கூடாதுல்ல. அந்தாங்களா நேரா கைய பிடிச்சு என்ன பண்ணிடுறாங்கன்னா தூக்கிறாங்கப்பா. தூக்குனதும் அதுக்கப்புறம் பாக்காங்க, இந்த பலூனை எப்படி கீழ இறக்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப்போ கீழ இறக்கணும்ல அந்த பலூனை, அப்படின்னா தானே இந்த பிள்ளைகள் இறங்கி வீட்டுக்கோ இல்ல வேற கப்பல்லையோ ஏறி போக முடியும். இல்லைன்னா பொட்ட பிள்ளைகள் பாவம் நடுத்தருல நிக்கும். அந்தாக்குல என்ன பண்ணுதுன்னா, இந்த பிள்ளைகளு சரி வேற ஒரு ஐடியா செய்வோம், தீ கொளுத்துவோம், தீ கொளுத்து இந்த பலூனை ஹீட் பண்ணா எப்படியும் பலூனில் உள்ள காத்தெல்லாம் போய் நம்ம கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகள் என்ன பண்ணுதுன்னா, சரி ரைட்டுப்பா, நம்ம இன்னைக்கு தீயை கொளுத்துற வேண்டியதான்னு சொல்லிட்டு தீப்பெட்டியை தேட தீப்பெட்டி இல்லை.
நடுக்கடலுக்குள்ள யாராவது தீப்பெட்டி தேடினா கிடைக்குமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாளுவ, ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியை எடுத்து சூரியனுக்கு நேர வச்சுட்டு, நம்ம இந்த சின்ன பிள்ளையில ஒரு லென்ஸை வச்சுட்டு பள்ளிக்கூடத்துல விளாண்டுட்டாலும்ல, பேப்பர்ல தீ பத்துறதுக்கு, அப்படி வந்து தீய பத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. தீ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனா பிடிக்கல. கடைசியில பார்த்தாளுங்க, கொஞ்சம் பக்கத்துல வச்சு ஹீட் பண்ணி பார்ப்போம்னு ஒரு கண்ணாடி துண்டையும் எடுத்து உடச்சி நேரா வச்சு இப்படி ஹீட் பண்ணி பார்த்தாளுங்க. ஹீட் பண்ணி பார்த்தோன்னே என்னாச்சுன்னா தீ பிடிச்சிட்டு. தீ பிடிச்ச உடனே சிலிண்டர்ல வச்சா சிலிண்டர் மட்டும் எரியுது, பலூனு கீழே இறங்க மாட்டேங்குது, பேராசூட் வந்து கீழே இறங்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இது என்னடா சோதனை அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு 2-3 நாளா அதை கீறி பாக்குறாளுங்க, குத்தி பாக்குறாளுங்க, கத்தியை கொண்டு பலூன்ல இது பண்ணி பாக்குறாளுங்க. ஆஹா, கூடைக்குள்ள மாட்டின பந்து மாதிரி இறங்கவே மாட்டேங்குது இந்த கர்மம் பிடிச்சது. அதுக்கப்புறம் அப்படி இப்படி குத்தி கீறி ஹீட் பண்ணி கீழே குதிச்சிடுறாளுங்க. தூரமா ஒரு போட்டு வருது, ஹெல்ப் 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 பண்ணி ஒரே டான்ஸ் ஆட்டம். அவனுங்களும் இவளை பார்த்துட்டு நேரா வந்து என்ன பண்றாங்கன்னா ஹெல்ப் பண்ணி வண்டியில தூக்கி போட்டு கொண்டு போறானுங்க. நம்ம கப்பல்ல தூக்கி போட்டு கொண்டு போய் கரை சேர்க்கிறானுங்க. ஸோ 2 பேரும் வாழ்க்கையில படாத கஷ்டம் கிடையாது. அத்தனையும் இந்த 3 நாள் அந்த அவ்வளோ படுறாளுங்க பாருங்க, அந்த கஷ்டத்துக்குள்ள புலம்பி தவிக்கிறாளுங்க. இந்த புலம்பி தவிச்சு கரை போய் சேர்றதான் கதை. ஒரு விதத்துல வந்து சிம்பிள் பட்ஜெட் படமா தான் இருக்கணும். ஆனா ஒப்பேத்திருக்காங்க. படம் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ போரிங்ல அவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு கதையை எப்படியோ ஒரு 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ உருட்டி கொண்டு போயிட்டாங்க டேரக்டர். ஸோ டேரக்டரோட முயற்சிக்கு வந்து இப்படிதான் கொடுக்கணும், இப்படி கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இப்படிதான் கொடுக்கணும். ஏன்னா எந்த கான்செப்ட் எதுல கொண்டு போய் நகர்த்தணும்னு தெரியாம ஒரே பலூன் ஒரே இது ஒரே கான்செப்ட்ல 1.5 மணி நேரத்தை கொண்டு போயிட்டாப்ல. ஸோ இருந்தாலும் ஒரு கிளாப்பு, இப்படி ஒரு படத்தை எடுத்து ஓட்டியிருக்காப்ல. இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா?